அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இப்ப நம்ம பார்க்கக்கூடிய பதிவு வரக்கூடிய திங்கட்கிழமை ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நம்முடைய தமிழ் கடவுள் முருக கடவுள் அவதரித்த திருநாள். ஆமாங்க, வைகாசி விசாகம் மிக மிக அற்புதமான ஒரு நாள். முருக கடவுளை வழிபடக்கூடியவர்கள் இந்த நாளை எக்காரணத்திற்காகவும் தவறவிடக்கூடாது. அதனாலதான் இந்த பதிவை நான் வந்து இன்னைக்கே போடுறேன். ஏன்னா இந்த பதிவுல நம்ம பார்க்க போறது அன்றைய தினம் நாம் வாங்க வேண்டிய சில முக்கியமான பொருட்கள், அதுவும் முருகனுக்கு உகந்த பொருட்கள். தயவு செய்து யாரும் பதிவை ஸ்கிப் பண்ணிடாதீங்க, கடைசி வரைக்கும் பாருங்க. நான் சில பொருட்களை சொல்றேன், அதுல உங்களால என்ன வாங்க முடியுதோ அதை வாங்குங்க. ஆனால் ஒரு பொருளை நீங்க அவசியம் வாங்கணும். முருகனுடைய அருள் பெறுவதற்கு அந்த ஒரு பொருள் மட்டும் நீங்க அன்றைய தினம் பயன்படுத்தினா போதும். நீங்க கேட்ட வரங்களையும் உங்களுக்கு வேண்டிய வரங்கள், ஆனால் நீங்க கேட்காத வரங்களையும் முருக கடவுள் அறிந்து அதை உங்களுக்கு வாரி வாரி வழங்குவாருங்க. இந்த நாள் அப்படிங்கிறது சிவபெருமான் தன்னுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து ஆறு தீப்பொறிகளை உருவாக்கினார். எதற்காக உருவாக்கினார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உலகத்தில் இருக்கக்கூடிய தீமைகளை அழிப்பதற்காக சிவபெருமான் தன்னுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து தன்னுடைய சக்தியை கொண்டு உருவாக்கிய ஒரு படைப்பு தான் முருக கடவுள். ஏன்னா அந்த சூரனை அழிப்பதற்கு இப்படிதான் ஒரு உயிரை நம்ம உருவாக்க வேண்டும், ஒரு சக்தியை உருவாக்க வேண்டும். அதாவது ஆண் பெண் இணைந்து உருவாகிய ஒரு குழந்தை இருக்கக்கூடாது. அவர் வந்து சிவபெருமானோட சக்தியிலிருந்து உருவாகிய ஒரு படைப்பினால் மட்டும்தான் அந்த சூரனை வந்து அழிக்க முடியும், தேவர்களை எல்லாம் வதம் செய்த அந்த அசுரனை அழிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விதி இருந்ததால சிவபெருமான் வந்து குழந்தையை உருவாக்கினார். ஆறு தீப்பொறிகளும் ஆறு குழந்தைகளாக அந்த தாமரை மலரில் போயிட்டு விழுந்தன. ஆறு குழந்தைகளாக மாறின ஆறு கார்த்திகை பெண்கள் அவர்களை வந்து சீராட்டி வளர்த்தார்கள். அந்த ஆறு முகமும் ஒரு முகமாக ஆனவர் தான் நம்முடைய முருக கடவுள் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த நாள்ல யார் ஒருத்தவங்க முருக கடவுளை மனதார வணங்குறாங்களோ அவர்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாம் படிப்படியாக குறையும் அப்படிங்கிறது நம்பிக்கை. ஆனா முருகனை வழிபடக்கூடியவர்களுக்கு நிறைய சோதனைகள் வரும், நிறைய கஷ்டங்கள் வரும். எந்த ஒரு சோதனையிலும் எந்த ஒரு கஷ்டத்திலையும் யார் ஒருத்தவங்க முருகனை முழுவதும் நம்புகிறார்களோ அவர்களுக்கு நிச்சயமாக நல்ல பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். நான் உன்னை கும்பிட்டும் ஏன் நீ எனக்கு இவ்வளவு சோதனை தர அப்படின்னு நம்ம வந்து மனசு தளர விடக்கூடாது. நூறு சதவிகிதம் நம்மை முழுவதுமாக அவனிடம் சரணாகதி அடையும் பொழுது நிச்சயமாக முருகன் அருள் நமக்கு கிடைக்கும். ஏன்னா முருகனுக்கு தெரியும் எதை எப்ப நமக்கு தரணும் அப்படிங்கிறது அவருக்கு தெரியும்.
இந்த பதிவுல நாம் வாங்க வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள், அதிலும் இந்த வைகாசி விசாகம் முருகன் அவதரித்த நாள் மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய சிறப்புகள் நடந்திருக்குது. அர்ஜுனன் வந்து அந்த பாசுபது வில் அதை வாங்கியது இந்த நாள்ல தான். அது மட்டும் இல்லாம ராமலிங்க அடிகளார் வடலூர்ல திருஞான சபையை வந்து நிறுவியது இந்த நாள் தான். யம தர்மராஜா அவதரித்த தினமும் இந்த நாள் தான். இதை மாதிரி நம்ம நிறைய விஷயங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். அன்றைய தினம் திருச்செந்தூர்ல மிக மிக முக்கியமான ஆறுபடை வீடுகள்ல ஒன்றான திருச்செந்தூர்ல உஷ்ண சாந்தி விழா அப்படிங்கிறது நடைபெறும். அது என்ன உஷ்ண சாந்தி? இப்ப மனிதர்களுக்கே இப்ப காயக்கூடிய வெயில் வந்து தாங்க மாட்டேங்குது. இந்த மனிதர்களை எல்லாம் கட்டி காக்கக்கூடிய முருக கடவுளுக்கும் அந்த வெப்பம் வந்து தாக்குதல் இருக்கும். அதனால திருச்செந்தூர்ல அந்த மூலவர் சந்நிதியில கீழே முழுவதும் தண்ணீரை வந்து அன்னைக்கு வந்து ஃபில் பண்ணி வச்சிடுவாங்களாம். அன்று முழுவதும் தண்ணீர் அங்க நின்னுகிட்டே தான் இருக்குமா. அதுதான் வந்து உஷ்ண சாந்தி அப்படின்றாங்க. முருகனுக்கு ஏற்பட்ட உஷ்ணத்தை தணிப்பதற்காக அதை வந்து அங்க கடைபிடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த உஷ்ணத்தை குறைப்பதற்கான நெய்வேதியங்கள், பாசிப்பருப்பு பாயாசம், நீர் மோர், அப்பம் இதெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து வைக்கிறாங்க. முருகருக்கு நெய்வேத்தியமாக வைக்கிறாங்க. சரி, நம்ம நம்ம வீட்டுல முருகனுடைய உஷ்ணத்தை குறைப்பதற்கு வாங்க வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு பொருள் என்ன, அதை எப்படி நம்ம பயன்படுத்தணும் அப்படிங்கிறதையும் இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். தொடர்ந்து பதிவை பாருங்க. நாம் வாங்க வேண்டிய முதல் முக்கியமான பொருள், அடிப்படையான பொருள், அலங்காரத்திற்கு தேவையான இந்த செவ்வரளி மலர்கள்ங்க. ஏன்னா ஒருத்தரோட பிறந்த நாள்ல அவருக்கு எதெல்லாம் சந்தோஷம் கொடுக்குமோ அந்த பொருள்களை எல்லாம் நம்ம அவங்களுக்கு வாங்கி தருவோம். அதனால முருகருக்கு மிகவும் பிடித்த செவ்வரளி மலர்களால அவரை அலங்காரம் செய்வது நல்லது. அவருடைய அருள் நமக்கு கிடைக்கும். அதனால இன்னும் சில பேர் வந்து நாங்க இருக்கக்கூடிய இடத்துல செவ்வரளி மலர் கிடைக்காது, அதனால எங்களுக்கெல்லாம் முருகருடைய அருள் கிடைக்காதா அப்படின்னு நீங்க குதர்க்கமா நினைக்க வேண்டாம். கிடைச்சதுன்னா நல்லது, வச்சு அலங்காரம் செய்யுங்க. அப்படி இல்லைன்னா சிகப்பு நிற மலர்கள், பூஜைக்கு உரிய மலர்கள், ரோஜா கிடைச்சதுன்னா நீங்க அதை கூட வச்சு தாராளமாக அலங்காரம் செய்யலாங்க. இரண்டாவது மிக முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா துவரை. செவ்வாய் பகவானுக்கு உரிய ஒரு தானியம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா துவரை தாங்க. செவ்வாய் பகவானுக்கு உரிய அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா முருக கடவுளும் துர்கா தேவியும். அதனால நம்ம நல்ல வேலை கிடைக்கணும், சம்பள உயர்வு கிடைக்கணும், கை நிறைய சம்பளம் கிடைக்கணும் அப்படிங்கிறவங்க இந்த துவரம் பருப்பால தீபம் போடுவது அப்படிங்கிறத செய்வாங்க. அன்றைய தினம் நம்ம வீட்டில் ஏற்கனவே துவரம் பருப்பு இருந்தால் கூட அட்லீஸ்ட் ஒரு கால் கிலோ துவரம் பருப்பை நீங்கள் புதுசாக வாங்கி உங்களுடைய பூஜை அறையில் முருகருக்கு முன்னாடி வச்சு வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் இதை நீங்கள் அன்னைக்கு தீபம் போடுறதுனா போடலாம், அல்லது சமைக்க நீங்கள் பயன்படுத்திக்கலாங்க. மூன்றாவது மிக முக்கியமான ஒரு பொருள் சுக்கு. முருகனுக்கு உரிய அனைத்து விசேஷ தினங்களிலும் நாம் இந்த சுக்கை வாங்கி பயன்படுத்துவோம். இந்த வழிபாடு செய்து நிறைய பேருக்கு கைமேல் பலன் கிடைச்சிருக்குது. அவ்வளோ பேருக்கு கைமேல் பலன் கிடைச்சிருக்குது. இந்த சுக்கை வந்து நம்ம தாயத்தா கட்டிக்கலாம்.
நம்ம வந்து இதை வச்சு பூஜை பண்ணிட்டு துவரம்பருப்பு டப்பால ஒரு துண்டு சுக்க நம்ம வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா நம்மளை வந்து ஏளனமா அவமானமா பார்த்தவங்க எல்லாரும் வந்து நம்மளை வந்து உயர்த்தி பார்ப்பாங்க. அதற்கு வந்து இந்த சுக்கு ஒரு மிக முக்கியமான காரணமாக இருக்குது. நம்ம சேனல்ல பல முறை நம்ம இந்த சுக்கு வழிபாடு எப்படி செய்யணும் அப்படிங்கிறத போட்டிருக்கிறோம். உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்க, நான் திரும்பவும் அதை வந்து இன்னொரு பதிவா, தெரியாதவங்களுக்கு இன்னொரு பதிவா வேணா நான் கொடுக்குறேன். அடுத்து மிக முக்கியமான பொருள், இந்த பொருளை தான் நான் சொல்ல வந்தேன். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுத்தமான சந்தனம். இந்த சுத்தமான சந்தனம் முருகனை வழிபடக்கூடியவர்களோட வீட்டுல அவசியம் இருக்கணுங்க. நானும் இந்த வைகாசி விசாகத்துக்காக தான் இந்த சந்தன கட்டையை நான் வாங்கினேன். இதற்கு முன்பு நான் வந்து அந்த சந்தன மாத்திரைகள் இருக்கும் இல்லையா, அதை தான் வந்து நான் பயன்படுத்தினேன். ஆனா எனக்கு அதுல அவ்வளோ திருப்தி கிடையாது. ஏன் நம்ம சந்தனத்தை வாங்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சந்தனம் அப்படிங்கிறது குளிர்ச்சியை தரக்கூடிய ஒரு பொருள். ஏன்னா இந்த வெயில் காலத்திற்கு அப்புறம் இந்த காலம் மாறுது இல்லையா, அந்த வசந்த காலம், அதுல வந்து நம்ம இந்த வைகாசி விசாகம் வருவதனால முருகனை குளிர்விப்பதற்காக இந்த சந்தனத்தை வைத்து அவரை அலங்காரம் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப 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 நல்லது. இந்த சந்தனம், அதுவும் சுத்தமான அந்த சந்தன கட்டை உங்களுக்கு கிடைச்சதுன்னா அவசியம் வாங்கிக்கோங்க. சின்ன சைஸ்ல கூட நாட்டு மருந்து கடைகள்ல கிடைக்கும். அப்படி இல்லைன்னா நான் வந்து ஆன்லைன்ல கிடைக்குதா அப்படிங்கிறத பார்த்துட்டு நான் ப்ராடக்டை டேக் பண்றேன், நீங்க அதுல கூட வாங்கிக்கலாம். ஜஸ்ட் கொஞ்சம் பன்னீர் விட்டு இந்த சந்தனத்தை நல்ல மைய அரைத்து முருகனோட படமோ சிலையோ உங்க வீட்டுல நிச்சயமாக இருக்கும், அவருடைய மார்புல இந்த சந்தனத்தை தடவி விடுவது அப்படிங்கிறது அவ்வளவு புண்ணிய பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அவர் பிறந்த நாள்ல அவரை குளிர்விப்பது அப்படிங்கிறது முருக பக்தர்களான நாம் அனைவரும் செய்ய வேண்டிய மிக முக்கியமான விஷயம். இல்லைங்க நான் எவ்வளோ முயற்சி செஞ்சு பார்த்தேன், எனக்கு இந்த சந்தனக்கட்டை கிடைக்கல அப்படிங்கிறவங்க சந்தன பவுடரு இல்லை அந்த மாத்திரை மாதிரி இருக்கும் இல்லையா சந்தனம், அதை வந்து நீங்க பன்னீர்ல குழைச்சி முருகனோட மார்புல அழகா அப்படி தடவிட்டு நம்ம பொட்டு வைக்கிறதுனா கூட நீங்க வைக்கலாம். அல்லது முருகன் போட்டோல சுத்திலுமா பொட்டுலாம் வச்சு அலங்காரம் செய்வது வந்து ரொம்ப நல்லது. சிலை வைத்திருப்பவர்கள் சந்தனத்தால அபிஷேகம் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதை தவிர நீங்க வேற என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க நெய் வாங்கலாம், திருநீர் வாங்கலாம். திருநீர் வந்து அபிஷேகம் முருகனுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தது. ஸோ உங்களுக்கு எது பிடி கிடைக்குதோ அதை வாங்கி முருகனை அன்றைய தினம் வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்குங்க. ஸோ இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.